அன்பர்கள் அனைவருக்கும் மாலை வாழ்த்துக்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Arakural யூடியூப் சேனல். நான் உங்கள் நியமத் முகமது. பரோட்டா இந்தியாவின் தேசிய உணவு அப்படின்னே சொல்லலாம். பிரியாணியும் கூட இந்தியாவின் தேசிய உணவு என்ற அளவுக்கு தான் விற்பனையாகுது. அதே போல தான் பரோட்டா என்பதும் இந்தியாவின் தேசிய உணவு என்று கூட சொல்ல முடியும். ஏன்னா எளிய மனிதர்கள், உழைக்கும் தோழர்கள் உண்ணக்கூடிய உணவு என்னென்னா பரோட்டா. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா மதுரை சைடு போனீங்கன்னா பன் பரோட்டா, விருதுநகர் சைடு போனாக்கா பொரிச்ச பரோட்டா, இங்கே கடலூர் சிதம்பரம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா நெய் பரோட்டா என்று பலவிதமான பரோட்டாக்கள் இருக்கின்றன. அதே போல் மலபார் கேரளா பரோட்டா ஒரு ஸ்டைல் இருக்குது. வடக்கு நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அது வேறு மாதிரியான ஸ்டைலில் பரோட்டா போடுவாங்க. இப்படி இந்தியா முழுவதும் பரோட்டாக்கள் எளிய மனிதர்களால் உழைக்கும் தோழர்களால் உண்ணப்படக்கூடிய உணவாக இருக்கிறது. இந்த பரோட்டாவுக்கு எதிராகத்தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கப்படுகிறது. அதாவது பிரியாணி கூட சாப்பிட்டா கூட அதுக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. அதே போல் பரோட்டா பரோட்டா சாப்பிட்டாக்க உடல் நலத்துக்கு கேடு அப்படின்ட்டுலாம் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அதே போல் அதே மைதாவை கொண்டு தயாரிக்கப்படும் கேக்குக்கு எதிராகவோ பீட்சா, பர்கர் என்ற பல உணவுப் பொருட்கள் மைதாவை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் அந்த உணவுகளுக்கு எதிராக எந்த விதமான எதிர்க்க எதிர்மறை கருத்துக்கள் மக்களிடையே இல்லை. ஆனால் பரோட்டா மட்டும் உடலுக்கு ஆகாது. அது வந்து சர்க்கரை வியாதி உண்டாக்கும், பலவிதமான நோய்களுக்கு மூல காரணமாக பரோட்டா தான் இருக்குது அப்படின்ட்டு ஒரு பிரச்சாரத்தை செய்கிறாங்க. எதை தின்னாலும், அதாவது அளவு அளவோடு சாப்பிட்டாக்கா எல்லாமே நல்லாயிருக்கும், அளவுக்கு அதிகமாக போனாக்கா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள பரோட்டாவுக்கும் எதிராக மட்டுமே ஒரு பிரச்சாரம் ஏன் முன்னெடுக்கப்படுது அப்படின்னாக்கா அதுவும் அரசியல் தான். என்னடா பரோட்டாவை பற்றி பேசிட்டு அரசியல் சொல்கிறியா சொல்கிறீங்களா? ஆமாம், உண்மையிலே இதுலேயும் ஒரு அரசியல் இருக்குது. ஓகேயா? இந்த பரோட்டா சாப்பிடுவது உடல்நலத்துக்கு தீங்கு என்று சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரத்தை அடித்து நொறுக்கும் விதமாக ஒரு வீடியோ காணொலி கிடச்சிருக்கு. அதை நீங்கள் பாருங்கள்.
மைதாவினால் செய்யப்பட்ட புரோட்டாவை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள் ஏராளமாக உள்ளனர். ஆனால் மருத்துவர்களோ மைதா உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தும் என்கிறார்கள். அப்படி இருக்கையில் முஸ்லிம்கள் தங்கள் நடத்தக்கூடிய ஹோட்டல்களில் மைதா பரோட்டா விற்கலாமா? நாங்கள் கூட மைதா மாவு விற்க தான் செய்யற கடையில், அதையும் சேர்த்துக்கிறோங்க. கடைகளில் மைதா மாவு விற்கலாமா என்று கேட்கிறார். இந்த மைதா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது கேடு செய்யக்கூடியதுங்கிறதெல்லாம் மருத்துவர்லாம் சொல்லல, ஃபுரூட்டா தான் அது. எந்த மருத்துவரும் செய்யலை. மருத்துவருங்கிற பேரில் அறகுறைகள் என்று உளர் வாங்கல, அதை வைத்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னா உளறி கொட்டுகிறார்களே தவிர மைதா என்பது இவர்கள் சொல்வது போன்ற ஒரு விஷயம் கிடையாது. மைதாண்டா என்னன்னு கேட்டால் கோதுமை இருக்குல்ல, அந்த கோதுமையிலிருந்து தான் மைதா எடுக்கப்படுகிறது. கோதுமையை பொறுத்த வரைக்கும் கோ கோதுமையுடைய மேல் தோல் இருக்குல்ல, மேல் தோல், அதை ஒட்டி உள்ள பகுதிகளெல்லாம் ஒரு எல்லோ கலரில் ஒரு பிரவுன் கலரில் இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ஒன்று இருக்கும். இந்த மைதா எதில் எடுப்பாங்கன்னு கேட்டால், கோதுமையை வந்து அது சில அதுக்குரிய மிஷின்கள் மூலமாக ஒரு அதை செதுக்குவாங்க. செதுக்கி உள்ள உள்ள அந்த வெள்ளையா இருக்கும்ல, அதை மட்டும் எடுத்து அதிலிருந்து தான் என்ன செய்யறாங்க, மைதா தயார் வெள்ளையா அதனால தான் இருக்கிறது. கோதுமை கோதுமைங்கிறது மஞ்சளாக இருந்தாலும் கோதுமை மொத்தமாக போட்டு அரைச்சா அது வந்து பிரவுன் கலரில் லைட் பிரவுனில் அந்த மாவு வந்தாலும் அதை கோதுமையில் வந்து மேலே உள்ளதை கொஞ்சம் சுரண்டிட்டு உள்ள பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா வெள்ளையாக தான் இருக்கும். அந்த வெள்ளையா இருக்க அறுபது பெர்சன்ட் கோதுமையில வந்து மேலே உள்ள நாற்பது சதவீதத்தை கழிச்சிருவாங்க. எப்படி கழிப்பாங்கன்னா அதுக்கு மிஷின் இருக்கிறது, அதுக்குரிய மிஷினில் போட்டு என்ன செய்வாங்க, ஊற வைப்பாங்க, அப்புறம் குளிர வைப்பாங்க. அப்படி பன்னிரெண்டு தடவை அந்த ப்ராசஸ் தான் நடக்கும். நடந்த பிறகு என்ன செய்யணும்னு கேட்டால் அப்படி மேலே அப்படி உரிச்சு எடுத்துருவாங்க. இதை மேலே உள்ள பகுதியை எடுத்துட்டு அறுபது நாற்பது சதவீதத்தை வெளியே எடுத்துருவாங்க. உள்ளக்கு உள்ள அறுபது சதவீதம் அந்த வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அதை மட்டும் அரைச்சி எடுத்தா தான் அதுக்கு பேர் என்னது, மைதா. மைதான்னு விளங்கிக்கிறணும். அதே இது வந்து இது இதுல நல்ல சத்தான பகுதி தான் அது. அது வெள்ளை ஆக்குறதுக்குன்னா அதை சேர்க்கறாங்க இதை சேர்க்கறாங்கிறதுலாம் பொய், மருத்துவர்கள் சொல்வது இல்லை. சில நவீனத்துல நாட்டு சக்கை என்ன அந்த சென்னை இந்த மாதிரி புலம்புறாங்கல்ல, இந்த மாதிரி ஆளுக்கு இங்கிலீஷ் ஒருத்தன் பார்க்கக்கூடாது இப்படின்னு சொல்லி மருத்துவங்கிற பேர்ல உளர்றவங்க செய்யறாங்கல்ல. விஞ்ஞான ஆய்வு பிரகாரமான ப்ரூஃப் ஒன்று அந்த மைதாவில் கெட்டது இருப்பதற்கு எந்த ஒரு சான்றுமே கிடையாது. அது ஒரு விஷயமாச்சா. அடுத்து என்னன்னு கேட்டா மீதி உள்ள நாற்பது இருக்கு பாருங்க, அந்த அறுபது வந்து நாற்பத்தி வெளியே போட்ட மாட்டாங்க. நாற்பது சதவீதம் உள்ளது அப்படி உரிச்சு எடுத்துட்டு உள்ளக்க உள்ள வாழைப்பழத்தில் தோர உரிக்கிற மாதிரி வாழைப்பழத்தை மட்டும் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி வெள்ளை பகுதியை கோதுமையிலேருந்து எடுத்து அதை மாவாக்குனார்கள்னா அது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். நல்ல பட்டு மாதிரி அரைச்சி என்ன செய்யறாங்க, அதை தர்றாங்க. அதுக்கு எந்த ஒரு மருந்தும் கோதுமையை மைதா தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நடத்துறவங்ககிட்ட விசாரிச்சு பாருங்க. அங்கெல்லாம் நீங்கள் போய் கூட பாருங்க, விசிட் அடிச்சு பாருங்க எப்படி செய்யறாங்கன்னு. இவ்வளவுதான் அதுக்கு. அதுக்கு வந்து இந்த சீனிக்கு சொல்ற மாதிரிலாம் கூடுதல் குறைவாக சொல்றாங்களே அதெல்லாம் கிடையாது. சும்மா விட்டு பரப்புறாங்க. நிறைய டிவியில கூட அந்த மாதிரி மைதா ஆபத்து, உயிருக்கு ஆபத்துன்னு நிகழ்ச்சி மாதிரி போடுவாங்க. அவங்க யாரை வச்சு போடுவாங்கன்னா இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் வேணாலும் போட்டிருந்தானே அவனை கூட்டிக்கணும் வச்சு. அதெல்லாம் ஃபேஸ்புக் விஷயம், ஃபேஸ்புக்குடைய புரளியில உள்ள ஒரு விஷயம் அது. மைதாவெல்லாம் அப்படி கெட்டது ஒன்றும் கிடையாது. அந்த நாற்பது விழுக்காடு இருக்குல்ல, அந்த அதை எடுத்து என்ன செய்வாங்கன்னா வந்து சின்ன சின்னதாக நொறுக்குவாங்க. நொறுக்குன்னு அதுக்கு பேர் ரவா. ரவை ரவான்னு சொல்றோம்ல, ரவாங்கிறது அறுபது பர்சன்ட் உள்ள உள்ளதை எடுத்துருவாங்க, மேலே உள்ளது நாற்பது சதவீதம் இருக்கும். அதை வந்து பட்டு போல அரைக்காம லேசா உடைச்சி விட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் என்னது, ரவா உப்புமாலங்கன்றோம்ல, அதுவும் கோதுமையில் உள்ளதுதான். அது இந்த மேற்பகுதியிலிருந்து எடுக்கிறது. அப்படி இல்லாம அந்த மேற்பகுதியை உள்ளதை மட்டும் என்ன செய்வாங்கன்னா எடுத்து அதை பட்டு மாதிரி அரைக்குவாங்க. அப்படி அரைச்சாங்கன்னு சொன்னா அது அதுக்கு பேர் என்னது, ஆட்டான்னு சொல்றோம்ல, ஆட்டான்னு அது கோதுமை மாவுண்டு, அது ஒன்று இருக்குது. இது இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா ஒட்டுமொத்த கோதுமையவே போட்டு மாவை அரைச்சிருவாங்க, வெள்ளை எடுக்காம கோதுமையவே கொண்டு போய் மாவை அரைச்சாங்கன்னு சொன்னா அதை வந்து ஆட்டான்னு சொல்ல மாட்டாங்க, வீட்டு ஆட்டான்னு சொல்லுவாங்க. கோதுமையவே மாவை அரைச்சாங்கன்னு சொன்னா அந்த வெள்ளையை எடுக்காம அரைச்சாங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் வீட்டு ஆட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது முழு கோதுமையவே மாவை ஆக்கியிருக்கு, மைதாவும் அதுல இருக்குது, மைதாவுடைய அம்சமும் அதில் கலந்துருக்கிறது. அப்படி அது கொஞ்சம் அது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும், இந்த வெள்ளையும் கலந்துருக்கிறதுனால ரொம்ப ப்ரௌனாக இருக்காது. அதே நேரத்தில் வந்து இந்த வெள்ளை எடுத்துட்டு இந்த மேலே உள்ள நாற்பது பெர்சன்ட் மாவாக்குனாங்கன்னு வைங்க, அது என்ன செய்யும், நல்ல மஞ்சள் கலராக இருக்கும். ஏன்னா வெள்ளையே இல்லாமல் இருக்குல்ல, அதைத்தான் ஆட்டாங்கிறாங்க. அது அதான் அதான் நல்லதுன்னு வேற சொல்றாங்க. அப்படி இருக்குன்னு வைங்களேன். அப்ப இந்த கோதுமை மைதா என்பது வந்து என்ன கிடையாது, கெட்டதுங்கிறது கிடையாது, அது புழுகுன விஷயம் தான். மைதாவுக்கு சொல்றோம், நிறைய நிறைய உணவுக்கு என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க, கடலெண்ணெய் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி அரிசி யூஸ் பண்ணாதீங்க, இப்படிலாம் பல மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து புழுகு மூட்டைகள் தானே தவிர அதுக்கு என்ன இல்லை, ஒரு மைதாவை கெட்ட பொருள்லாம் கிடையாது, தீண்டத்தகாத பொருள் கிடையாது. சரியா? ஆனா என்னன்னு கேட்டா அதுல நார் சத்து கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு பயன்படுத்தலாம், ஜாஸ்தியா பயன்படுத்தலாம். நார்ச்சத்து குறைவா இருக்கணும், சீரணத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்னு ஒண்ணு இருக்குது, அவ்வளவுதானே தவிர கெடுதலாம் கிடையாது. உயிருக்கு ஆபத்து, நாளைக்கு சாவ போறீங்க. மேலை நாடுகள்ல வந்துங்க உணவே மைதா தானுங்க, பிரெட்டு பண்ணு எல்லாம் அதில் செய்யறாங்க, அதில் என்ன செய்யறாங்க, பிரெட் மைதா வீட் பிரெட்னு போட்டு செய் வித்து தான் செய்யறாங்க. அதை தான் டாக்டர்லாம் பரிந்துரை செய்வாங்க. அதெல்லாம் கெட்டது கிடையாது. நம்ம நாட்டில் இந்த நாட்டு வைத்திய கூட்டங்கள் ஒன்று சேர்ந்துக்கிட்டு என்ன செய்கிறது, இது.